Hello friends, இன்றைக்கி முட்டை பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்னதாக. அஞ்சு முட்டை எடுத்துருக்கோம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி வெட்டி வச்சுருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாய் வச்சாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்குவோம். நமக்கு இது முட்டை வந்து புது முட்டை, அதனால் கெடாது. நீங்கள் ஒவ்வொரு முட்டையாக கிண்ணத்தில் கூட உடச்சி ஊற்றி ஊற்றிக்கங்க. ஒவ்வொரு முட்டை கெட்டு போயிருக்கும் பழசானா. அதனால் ஒன்று ஒன்றா நம்ம கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். இது புது முட்டைங்க, நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்தேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். நம்ம அரை ஸ்பூன் மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரும் முட்டையும் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். முட்டை பொரியல் பண்ணியாச்சு. ரொம்ப சீக்கிரத்தில் நம்ம பண்ணிடலாம். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாட்டி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. முட்டை பொரியல் பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். பொரியல் பண்ணிட்டா ரொம்ப சீக்கிரமாக பொரியல் முட்டை பொரியல் பண்ணிடலாம். நான் அஞ்சு முட்டையும் மூணு பெரிய வெங்காயம் எடுத்தேன். நீங்கள் வெங்காயம் ரொம்ப பிடிக்கலாட்டி ரெண்டு வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க அஞ்சு முட்டைக்கு. ஓகே, ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.